ப்ரீ புக்கிங்கே இந்த அளவுக்கு வசூல் வேட்டை அப்படின்னா இதனுடைய மாஸ் ஓப்பனிங்கே வேற லெவல்ல இருக்கே அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். துணிவு படத்திற்கு அப்புறமாக அஜித் கமிட்டான திரைப்படம் தாங்க Vidamuyarchi. மகிழ் திருமேனியோட டைரக்ஷன்ல அஜித்தோட நடிப்பில் வெளியான இந்த படத்துல த்ரிஷா, அர்ஜுன், ரெஜினா, ஆறு உள்ளிட்டோர் நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த படம் எப்படா வரும் வரும்னு எதிர்பார்த்த நிலையில கடைசியில பொங்கலுக்கு கன்ஃபார்ம் ரிலீஸ் அப்படின்னு படக்குழு தெரிவிச்சிருக்காங்க. இந்த படத்துல இருந்து கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் சபட்டிகா அப்படின்ற ஒரு பாடல் வெளிவந்து பட்டையை கிளப்பியிருக்கு. யூடியூப்ல இதுவரை இந்த பாடல் 6 மில்லியனுக்கும் மேல பார்வையாளர்களை பெற்றிருக்கு. அனிருத்தோட இசையில உருவான இந்த படம் யூடியூப்ல மட்டுமின்றி இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல கூட வைரல் ஆகியிருக்கு. இந்த நிலையில வெளிநாடுகள்ல ப்ரீ புக்கிங்கும் துவங்கி இருக்கு. இதுவரை ப்ரீ புக்கிங்ல இந்த படம் செய்துள்ள வசூல் குறித்து தகவல்கள் ஒண்ணு வெளியாகிருக்கு. அதன்படி இந்த படம் ரூபாய் 30 லட்சம் வசூல் செஞ்சிருக்கான். இது இந்த படத்திற்கான மாஸ் ஓபனிங்காக பார்க்கப்படுகிறது. இதனாலேயே ஃபர்ஸ்ட் நாள் வசூல் மிக பெரும் மாபெரும் அளவுல இருக்கும் என திரை வட்டாரங்கள் சொல்லுது. சோ பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படத்தோட வெற்றி எப்படி இருக்கு அப்படின்றது.